அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் அறிமுகம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் அறிமுகம். உயிர்கள் பல வேதங்களைக் கண்டும் காணாத கடவுளைக் காட்டித்தர வந்ததே தனிப்பெரும் கருணையெனும் அருட்பா. இதனைப் பெற தகுதி வேண்டும். நாம் தகுதி பெறாமல் மேல்நிலை கிட்டாது. எனவே அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் பரம்பர நடம் கண்ட இராமலிங்க அடிகளைத் தேர்ந்தெடுத்தார். அவர் சைவ சித்தாந்தி. ஆகையால் சுத்த சன்மார்க்கியாக்க தகுதி பெறச் செய்ய இவர் ஓதி உணராத உண்மையெல்லாம் ஓதாது உணர்த்தி உணர்ந்தார். எனினும் சைவத்தில் ஊன்றியவர் ஆதலால் அருள்ஜோதி ஆண்டவர் அறிவித்ததை சைவத்துடன் கலந்து கொண்டார். தாம் விளங்க ஆன்மா தகுதி பெற வேண்டும். எனவே உலகுக்கும் இவருக்கும் உணர்த்த சுத்த சன்மார்க்க அடிப்படை இரக்கம் தோன்ற சத்திய தருமசாலையைத் தோற்றுவிக்க உணர்த்தினார்.
தோற்றுவித்த பின்னர் சமரச சுத்த சன்மார்க்கம் திறந்தது. திறந்ததும் அருட்ஜோதி ஆண்டவர் உணர்த்திய உண்மையெல்லாம் அனுபவமாய்க் கண்டார். இதுவரை சைவத்தில் காணாத காட்சியெல்லாம் கண்டார். சிதம்பரம் செல்ல வேண்டிய அவசியம் நாளடைவில் குறைந்தது. உத்தர ஞான சிதம்பரம் கண்டார். கண்டபின் தான் கண்ட உத்தர ஞான சிதம்பர அமைப்பை புறத்தில் சத்திய ஞானசபை என அமைத்து சமரச சுத்த சன்மார்க்கம் விளக்கி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் தனிப்பெருங்கருணையை காட்டினார்கள். முன்னம் தான் இருந்த நிலையும் கண்ட காட்சிகளும் பூர்வ ஞானம் ஆயிற்று. இதனை அறிவிக்க பூர்வ ஞான சிதம்பரம் என அறிவித்தார்கள். தோன்றிய வேதங்களெல்லாம் முடிந்த இடம் இது சன்மார்க்க சமரசம். இது நான் அவன் ஆன நிலை. உத்தர ஞானசபை தோற்றம் கண்ட சமயவாதிகள் கலங்கினர். இவர்கள் இதனை அறிய தகுதி இன்மையால் அறியாது மருட்பா என வழக்காடினார்கள். இதனைக் கண்ட மக்கள் புரியாத நிலையில் கடைபிடிக்க முடியவில்லை. இதனைக் கண்ட வள்ளலார், இறைவன் அருளாணைப்படி கடை விரித்தோம். இதனைக் கேட்க வல்லவர்கள் இங்கு ஒருவரும் இல்லை. கடையைக் கட்டிக் கொண்டோம். இறைவர் அருளாணைப்படி கடை விரித்தோம், வாங்குவார் இல்லை, கடையைக் கட்டிக் கொண்டோம். இதன் பொருள், எனது முயற்சியால் நான் சமரச சுத்த சன்மார்க்கம் காணவில்லை.
எல்லா சமய மதத்தினரும் தடைப்பட்டு எதிர்நோக்கி இருந்தமையால் மேல்நிலை இன்னதென்று அறியா என்னை அருள்ஜோதி ஆண்டவர் வலிய வந்து ஓதாதவை எல்லாம் ஓதாது உணர்த்தி சுத்த மார்க்கம் செலுத்தி சுத்த சன்மார்க்கியாக்கி உடம்பையே உபதேசமாய் சத்திய தருமசாலையாய் சத்திய ஞானசபையாய் சித்தி வளாகமாய் என்னை அவர் ஆக்கினார். பூர்வ ஞானம் நான் அவர் ஆனேன். உத்தர ஞானம் அவர் நான் ஆனார். இறைவர் உயிர்களுக்கு தகுதியை உண்டு பண்ணித்தான் உயிர்களிடம் விளங்க முடியும். நீங்களெல்லாம் சுத்த சன்மார்க்க தகுதி பெறவில்லை. நீங்கள் தகுதி பெற செய்விக்க வேண்டும். நான் வந்த வேலை முடிந்துவிட்டது. இனி இங்கு இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவர் நான் ஆனபடியால் சுத்த பிரணவ ஞான உடம்புடன் முன்னம் அருட்பாயன வித்திட்ட வண்ணம் முளைத்து வளர உற்ற துணையாய் நின்று நான் அவராவார். இதுவே முழுமை. இதனைப் பெற்ற உங்களைக் கண்டவர்கள் முன்னம் இறந்தும் பின்னும் இறக்கப் போகும் அவர்கள் உயிர்த்தெழுவார்கள். இறவாப் பேற்றினை பெறுவார்கள். மூப்பினை விளைவிக்கும் உடம்பைப் பெற்றவர்கள் மூப்பினைத் தவிர்க்கும் இளமையெனும் அறிவே தானாய் விளங்குவதால் மூப்பு எனும் முதுமை வாராது ஒழியும். இதுவே இயற்கை உண்மை. மூலிகை, கல்பம், தவம், யோகம் முதலியனவற்றால் பெறும் இளமை உயிரெழல் தற்காலிகமே. இயற்கை உண்மை இல்லை.
இறைவர் நம்மிடம் முழுமையாய் விளங்க நாம் முழுத் தூய்மை பெற வேண்டும். இதுவே இளமையும் இறவா நிலையும். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.